மாதத்துக்கு ஒரு தடவையாவது நான் இந்த மாதிரி செய்திகளை பார்த்துடுறேன். அது நாளிதழில் வருது, யூடியூப்ஸில் வருது, பிரபல நியூஸ் சேனல்களில் வருது. என்ன அப்படின்னா, வெளிநாட்டை சேர்ந்த பெண்கள், எந்த நாடோ, இத்தாலியாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், இன்னும் பல நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் வந்து நம் இந்திய வாலிபர்களை, முக்கியமாக அந்த தமிழக வாலிபர்களை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்க வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது இவர்களுக்கு இடையில் ஏற்படுகிற காதல் வந்து திருமணத்தில் முடியுது. அந்த திருமணத்தை நாங்கள் இந்து முறைப்படி தான் நடத்தணும், உங்களுடைய கலாச்சாரம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதாவது இந்த தாலி கட்டுறது, அந்த திருமண வைபவங்கள், அந்த மேளதாளங்கள், இது எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு திருமணம் செய்து கொண்டு வருகிற பல பெண்கள், அந்த திருமண வைபவங்களெல்லாம் நம்ம வீடியோவாக பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு யூடியூபர் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கார். அந்த பெண் வந்து இங்கே தங்குறாங்க. இங்கே வந்து தங்கி மாட்டுக்கு சாணி அள்ளி கோலம் போட்டு இந்த இதில் கறி அடுப்பில் அந்த குழாயை வச்சு ஊதி கண் எரியுதுன்னு தொடச்சி இதையெல்லாம் பார்க்குறோம். மனசுக்கு அவ்வளவு இதமாக இருக்குது. இப்படி வந்து நம்முடைய திருமண அந்த பந்தத்தை நம்பி வருகிற வெளிநாட்டு பெண்கள் ஒரு முறை கூட இந்த திருமண பந்தத்தின் மீது வேறொரு ஆங்கிளில் அதை பார்க்குறதே கிடையாது. கடைசி வரைக்கும் அவங்க வந்து வாழுறாங்க, மகிழ்ச்சியாக வாழுறாங்க. ஆனால் இங்கே நம்ம நாட்டில் பிறந்து வளர்ந்து காதல் திருமணம் செய்து கொள்கிற பல பேர் வந்து அந்த சில மாதங்கள்லேயோ அல்லது சில வருடங்கள்லையோ குழந்தை பிறந்த பிறகோ ரொம்ப ஜஸ்ட் லைக் that அப்படின்னு தூக்கி போட்டு போகிறத வந்து எப்படி பார்க்குறதுன்னு நமக்கு புரியல. முக்கியமாக அந்த பிரபலங்கள் அதில் ஈடுபடும்போது தான் நமக்கு பெரும் கவலை வருது. ஏன்னா இப்போ Aarti jayamravi பிரச்சனையை வந்து நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். இந்த Ravi Mohan அவர் பேர் மாறினால் கூட அவர் ஜெயம்ரவியாக இருந்தபோது நடந்த பிரச்சனை வந்து ரவிமோகனாக மாறின பிறகும் தீர்ந்த பாடு கிடையாது. ஒரு புறம் அவர் அடுக்கடுக்காக சொல்கிற பொய்கள், இன்னொரு பக்கம் அதற்கு கவுண்டராக Aarti தரப்பிலிருந்து தரப்படுகிற விளக்கங்கள், இது எல்லாமே சேர்ந்து சோசியல் மீடியாவில் எங்கு திரும்பினாலும் இந்த சண்டை வந்து ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. இது எங்கே கொண்டு போய் நிறுத்துது அப்படின்னா, இந்த காதல் திருமணங்கள் மீதும் நம் இந்து முறைப்படி நடக்கிற இந்த திருமணங்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கையை ஏற்படுத்துகிற அளவுக்கு போகுது. ஏன்னா ரொம்ப கிராண்டியராக இந்த திருமணத்தை அவங்க நடத்துகிறாங்க. சுற்றம் சூழ வருகை தந்து இந்த கெட்டி மேளம் கொட்டி நடத்துகிற இந்த திருமணம் எங்கே உடையுது, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அடுக்கடுக்கான பல கேள்விகள் இருக்குது. ஆக்சுவலாக Aarti வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. நான் ரொம்ப அமைதியாக இருந்தேன், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு திருமணத்திற்கு வந்து அங்கே படோடோபமாக மீடியா முன்னாடி நின்னதை பார்க்கும்போது தான் எனக்கு பேசணுன்னே தோணுதுன்னு சில கருத்துக்களை அவங்க சொன்னாங்க. உள்ளபடியே வந்து ரொம்ப இதயத்தை டச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்படி வந்து ஒரு பெண்ணை அழ வச்சுட்டு jayamravi போகணுமா? இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டதா? அப்போ அவர் மீது சுமத்தப்பட்ட எல்லா குற்றங்களும் வந்து பொய்யா அப்படின்லாம் நம்மளை நினைக்க வச்சுது. ரவியை பொறுத்தளவுக்கு வந்து பொய் சொல்ல தயங்காதவருங்கிறது நமக்கு நிறைய முறை நாங்கள் நேரடியாகவே அதை அனுபவிச்சிருக்கோம். இப்போ வலைப்பேச்சில் ஒரு தகவலை நம்ம சொல்லுவோம், அடுத்து ஒரு வாரத்தில் அதை அவர் மறுப்பார், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதும்பார். அடுத்து சில மாதங்களில் அது நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் போயஸ் கார்டனில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாரு. அதற்காக ஒரு மிக முக்கியமான தயாரிப்பு நிறுவனத்திட்ட 3 படத்துக்கு தொடர்ச்சியாக சம்பளம் பேசி மொத்த தொகையும் முதல்ல வாங்கி அந்த வீடை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னோம். அப்போ வந்து அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, எதையோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக கடந்து போயிட்டார். அது இல்லைன்னு ரொம்ப உறுதியாகவும் அவர் மறுத்தார். ஆனால் நடந்தது என்னென்னா, நாங்கள் என்ன சொன்னோமோ அதுதான் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை அவர் அப்படியே போகிற போக்கில் அப்படியே சிரித்தபடி மறுத்துட்டு போகிறதை அது பொய்ன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு அவர் பாரு, அவர் வந்து இவங்க எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்லாம் பேசுவாங்க. பட் காலப்போக்கில் எது உண்மைங்கிறது மக்களுக்கு தெரியும். ஸோ அப்படி வந்து அவர் அடுக்கடுக்கான பொய்களை சொல்லக்கூடியவருங்கிறது நமக்கு தெரிந்திருந்தும் இந்த விஷயத்தில் வந்து ரவி தரப்பின் நியாயங்களையும் நம்ம பேசுகிறோம், Aarti தரப்பின் நியாயங்களையும் பேசுகிறோம். ஒருபோதும் நம்ம ஒரு சார்பு நிலையை எடுத்ததே கிடையாது. இந்த Keneeshaa விவகாரத்துக்கு பிறகு தான் நம்ம ஏன் jayamravi இப்படிலாம் நடந்துக்கிறாருன்னு இன்னும் கொஞ்சம் கூர்மையாக பார்வையை செலுத்த வேண்டியதாக இருக்குது. அவர் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி ஆங்கிலத்தில் ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காரு. உள்ளபடியே பாருங்கள் எங்கே போய் லாக் ஆகியிருக்காருன்னு. அவர் இங்கே தமிழ்நாட்டு மருமகனாக இருக்கிற வரைக்கும் அவருடைய அறிக்கைகளோ பேட்டிகளோ தமிழில் தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அவர் திடீர்னு போய் வேற ஒரு இடத்துல லாக் ஆனோடனே அறிக்கையே ஆங்கிலத்தில் வருது. முடிஞ்சால் படிச்சுக்கோ, அறிவு உள்ளவன் படிச்சுக்கோ, ஆங்கில அறிவு உள்ளவன். ஏன்னா அறிவு உள்ளவன் எல்லாருமே வந்து ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆங்கில நாலேஜ் உள்ளவன் படிச்சுக்கங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் சொன்ன சில விஷயங்களை தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக அவருடைய மாமியார் சுஜாதா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். இல்லை, jayamravi என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் என்னுடைய பிள்ளைகளை பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, போனால் பவுன்சர்களை வச்சு தடுக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது எவ்வளவு பெரிய பொய்யுங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப சாதாரணமான மக்களுக்கே அது புரியும் பொய்ன்னு. ஏன்னா இப்போ jayamravi மாதிரியான ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு மனிதனை ஒரு பவுன்சரை வச்சு நீங்கள் நிறுத்திட முடியுமா? இப்போ அவருக்கு எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இப்போ ஜெயம் ரவின்னு சொல்கிறதா Ravi Mohan சொல்கிறதா பெரிய குழப்பமாக இருக்குது. எனக்கு என்ன வருதோ நான் அதை சொல்லிடுறேன், மாறி மாறி சொன்னால் கூட நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. இப்போ அவர் வந்து உதயநிதி துணை முதலமைச்சர் ஒரு ஃபோன் பண்ணி, என் பிள்ளையை பார்க்க நான் போனேங்க, வாசல்லே தடுக்கிறாங்க, அது வந்து பவுன்சர்னு சொல்லிட்டு கொஞ்சம் குண்டர்கள் வந்து நிற்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் என்ன நடக்கும் அந்த இடத்துல? அடுத்த செகண்டு எத்தனை போலீஸ் போய் இறங்கும்? யாராவது தடுத்துட முடியுமா அவரை? அவர் வந்து உதயநிதியை ரீச் பண்ண முடியாத தொலைவில்லையா இருக்கார் jayamravi. சரி ரைட்டு, ஒரு துணை முதலமைச்சர் அவர் என்ன பொசிஷனில் இருக்காரோ டக்குன்னு நம்ம ஃபோன் பண்ணி பேச முடியாது. ஆனால் இவருக்கு இருக்கிற தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, இங்கே இவர் ஒரு ஃபோன் அடித்தாருன்னா ஒரு 100 பேர் அங்கே போய் நிற்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். நீ வா பார்த்துடலாம், உன்னை எவன் கையை வைக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவதற்கு 100 பேர் ரெடியாக இருப்பான். அப்போது என் பிள்ளைகளை பார்க்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, பவுன்சரை வச்சு தடுக்கிறாங்க அப்படிங்கிறதே எவ்வளோ பெரிய பொய்யுங்கிறத நம்மளால் உணர முடியுது. அதே மாதிரி நிறையா அதில் விஷயங்களை அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுடைய கடனை எல்லாம் என் மீது சுமத்த பார்த்தாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு தான் அவங்களுடைய மாமியார் வந்து சில மறுப்பு விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, நான் jayamravi வைத்து ஒரு 3 படம் தயாரித்தேன். அடங்கமறு படம் வந்து விமர்சன ரீதியாக ஒரு பெரிய வெற்றி படமாக இருந்தால் கூட வசூல் ரீதியாக ஒரு பெரிய வெற்றி படமாக அது இல்லை. அதற்கப்புறம் நான் தயாரித்த 2 படங்களுமே jayamravi சொல்லி தயாரித்தது தான். அவர் என்ன சொன்னார், நம்மளே வந்து படம் எடுப்போமே அப்படின்னு அவர் சொன்னதன் காரணமாக தான் நாங்கள் வந்து தொடர்ந்து படம் எடுக்க ஆரம்பித்தோம். அதற்காக நான் 100 கோடி ரூபா கடன் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 3 படம் jayamravi மாதிரி ஒரு ஹீரோவை வச்சு எடுப்பதற்கு 100 கோடி கடன்கிறது ரொம்ப இயல்பானது தான். ரொம்ப அவங்க மிகைப்படுத்தி சொன்னதாக நான் நம்பலை. அதில் ஒரு 20% நாம் ஜெயம் ரவிக்கு சம்பளமாகவே கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுலேயும் பொய் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து என்னதான் மருமகனாக இருந்தால் கூட எல்லாமே கணக்கு வழக்குகள் கையெழுத்து போட்டு தான் அதெல்லாம் நடந்திருக்கும். அவங்க கடைசியாக எடுத்த சைரன்கிற படம், அந்த படம் ரிலீஸின் போதும் பிரச்சனைகள் வருது. அதாவது ஒரு படம் ஓடலை அப்படின்னா அந்த படத்தினுடைய பேர்டன் வட்டியோடு சேர்ந்து இன்னொரு படத்துக்கு வந்துடும். அந்த படமும் ஓடலைன்னா அந்த படத்தினுடைய கடன் மேலும் வட்டியோடு சேர்ந்து இன்னொரு படத்தில் வந்து உட்காந்துரும். அப்போ அடுக்கடுக்கான கடன்கள் வந்து நிற்கும். எப்படி சிவகார்த்திகேயனுக்கு வந்து அடுக்கடுக்காக கடன்கள் வந்து நின்று ஒரு 90 கோடி ரூபா கடனை ஒரே ஆளாகவே அடைச்சாரோ அந்த மாதிரி வந்து அடுக்கடுக்காக கடன்கள் வந்து sujatha vijayakumar தலையில் வந்து நிற்கிது. ஏன்னா கடன் பேப்பரில் கையெழுத்து போட்டு வாங்கினது அவங்க தான். அந்த நேரத்தில் கடன்காரர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ இந்த கடன்களை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் விட்டு கொடுக்குறோம், நீங்கள் அப்புறம் கொடுங்க அப்படின்னு நாங்கள் விட்டு கொடுக்குறோம்னா என்ன உத்தரவாதத்தில் நாங்கள் விட்டு கொடுக்க முடியும்? நீங்கள் jayamravi வந்து இன்னொரு படம் எங்களுக்கு நடித்து தராருன்னு நீங்கள் அக்ரிமெண்ட்டாகவே எழுதி காமிங்க, நாங்கள் அந்த படத்தின் பேரில் இந்த கடனை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப இயல்பானது, சினிமாவில் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். முக்கியமாக அந்தந்த ரிலீஸ் நேரத்தில் விடிய விடிய தூங்கவே விட மாட்டாங்க.
விடிய கிளம்புற 5 மணிக்கு அவங்க நீட்ட வெள்ளை பேப்பர் எல்லாத்துலேயுமே நான் கையெழுத்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே கடன் கொடுக்குற ஃபைனான்சியர்கள் நிறைய வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்குவாங்க. அதுதான் அவங்களுக்கும் நடந்திருக்கு. இப்போது அடுத்த படத்துக்கான டேட்டை இவர் கொடுத்தா தான் அந்த கடன்லேருந்து அவங்க முதல்ல வெளியில் வர முடியும். ஸோ இதெல்லாம் அவங்க வந்து சொல்கிறாங்க. உள்ளபடியே நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகி போயிட்டீங்க, ஆனால் என்னை கடங்காரி ஆகிட்டு போயிட்டீங்களேன்னு அவங்க ஒரு பக்கம் அவங்க கேள்விகளை முன்வைக்கிறாங்க. நான் அதுக்காகத்தான் வந்து ஒரு குறுஞ்செய்தி உங்களுக்கு அனுப்புனேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த படம் தொடர்பாக அடுத்த டேட்டு எனக்கு எப்போ தருவீங்க? ஏன்னா நீங்கள் என்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க. சைரன் படத்தின் போது ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நாம் இன்னொரு படம் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கீங்க. அதை வச்சு தான் நான் இவங்களுடைய கடனை அடைக்க முடியும். அப்போ நீங்கள் எப்போ அந்த தேதியை தரப்போகிறீங்கன்னு இவங்க ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க போல இருக்குது. அதற்கப்புறம் தான் அவர் வந்து பொங்கி எழுந்து இந்த காம்பவுண்டே வேண்டான்னு நம்ம வெளியில் வந்துட்டோம், இதுக்கப்புறமும் வந்து படம் பண்ண கூப்பிட்றாங்களேன்னு அவர் டென்ஷன் ஆகி அவர் வந்து சில பல கருத்துக்களை அறிக்கைகளாக வெளியிட்டிருக்கிறார் ஆங்கிலத்தில். இது எல்லாமே எங்கே ஆரம்பிக்குதுன்னா, கெனிஷாவோட ஒரு கைகோர்த்து ஐசரி கணேஷ் கல்யாணத்துக்கு வந்தார்ல, இங்கே தான் ஆரம்பிக்குது. இது வந்து இல்லாமல் இருந்தால் இது ரொம்ப சைலண்ட்டாகவே போயிருக்கும். எப்போவுமே வந்து ரெண்டு குடும்பத்திற்கு இடையில் பிரச்சனை வரும்போது நடுவர்கள்னு கொஞ்சம் பேர் உள்ளே வருவாங்க. அவங்களே வந்து ரெண்டு தரப்பும் மாறி மாறி பேசி ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இல்லாமல் ரெண்டு பேரையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுருவாங்க. ஸோ அதுதான் நடந்திருக்கும். அந்த பிரச்சனையை ஊதி பெரிதாக்குனதே jayamravi தாங்கிறத இப்போ நம்ம சொல்லாமலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு இவங்க நேரடியாக மாறி மாறி அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கைகள் ரெண்டுமே சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, jayamravi குற்றமற்றவரா இல்லையாங்கிற ஒரு பெரிய கேள்வியை கொண்டு வந்து முன்வைக்குது. அதுக்கேற்ற மாதிரி jayamravi நிறையா பொய்யெல்லாம் சொல்கிறார். இப்போ ரொம்ப பவுன்சர் தடுத்தாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப பயங்கரமான பொய். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருந்திருக்காது. தன்னுடைய மகனை பார்க்கணும்னு அவர் விரும்பினார்னா எப்போ வேணாலும் அவர் போய் பார்த்துடலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு தாய்க்கு ஒரு பயம் இருக்கும். ஒரு வழியாக அந்த பிள்ளைங்க அப்பாவோட போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக வேணால் அவங்க அந்த பிள்ளைகளை பிரெயின் வாஷ் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அவங்க பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு அப்பா தன் மகனை பார்ப்பதற்கு எந்த விதத்திலும் இடையூறாக அந்த குடும்பம் இருக்க முடியாது. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பு வர்ற வரைக்கும் குழந்தைகள் இங்கேயும் அங்கேயுமா இருப்பதில் எந்த தவறும் கிடையாது. அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் நீதிமன்றமும் விதிக்காது. இதுதான் நம்ம கடந்த காலத்தில் பார்த்தது. ஆஃப்டர் டைவர்ஸ் ஒரு வேளை இவங்க சேர்ந்து வாழலாம், டைவர்ஸும் பண்ணலாம். ஏன்னா அது இப்போ இன்னைக்கு முடிவுக்கு வர்ற விஷயமா அது தெரில. இன்னொரு 10 வருஷம் ஆகும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் இன்னும் 10 வருஷமாவது இந்த DivorceCase போகுங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஒருவேளை தீர்ப்பு வந்தால் கூட பிள்ளைகள் அவர்கள் யாரோடு வாழணும்னு விரும்புகிறாங்களோ வாழட்டும்னு தான் நீதிமன்றம் சொல்லும். இவங்களோட தான் வாழணும்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது ரொம்ப மைனராக இருக்கிற பிள்ளைகள் அம்மாவோட வரணும், வாழணும். முக்கியமாக பெண் பிள்ளைகள்னால் அவங்க அம்மாவோட இருக்கணுங்கிறதெல்லாம் நீதிமன்றம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஸோ அதனால் அதற்குள் அந்த விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம். இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, jayamravi சொல்கிற அடுக்கடுக்கான பொய், அதற்கு வந்து அவங்க மாமியார் தரப்பிலிருந்து வருகிற மறுப்பு அறிக்கை, இது ரெண்டுத்தையும் பார்க்கும் பொழுது jayamravi மேலும் மேலும் தவறு செய்கிறாரோன்னு நமக்கு தோணுது. அவ்வளோதான். அப்புறம் இந்த ஜெயம் ரவியினுடைய மாமியார் அறிக்கை வந்திருக்கு இல்லையா, அதில் சில விஷயங்களை நான் கவனித்தேன், அதை இங்கே சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அவங்க வந்து சொல்கிறாங்க, உங்களை நான் வந்து மருமகனாக எப்போவுமே நினச்சதில்லை, ஒரு மகனாக தான் நான் நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏதோ உதட்டளவில் சொல்லப்பட்டது, எழுத்தளவில் சொல்லப்பட்டதுன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. அதே மாதிரி என்னை வந்து ஏதோ ஒரு பணப்பேயாவோ ஒரு பெரிய கொடுமைக்காரியாவோ வந்து இந்த மீடியா முன்னாடி சித்தரிச்சுட்டே இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது, நடந்தது இதுதான் அப்படின்னு அவங்க தரப்பு நியாயங்களை அவங்க சொல்கிறாங்க. அவங்க மறக்க முடியாமல் தவிக்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. jayamravi வந்து அவங்க மாமியாரை அம்மான்னு தான் கூப்பிடுவாராம். என்னை அம்மான்னு கூப்பிடுவீங்களே, இப்போ இப்படி ஆயிடுச்சேன்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதையெல்லாம் படிச்சுட்டு அந்த கல் மனசு கரையுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கரைய விடாமல் ஒரு விஷயம் அங்கே நடந்துகிட்ருக்கு. நாங்கள் சில தினங்களுக்கு முன்னாடி வலைப்பேச்சில் சொல்லியிருந்தோம், இன்னும் ஒரு 4-5 நாளில் தொடர்ந்து வந்து jayamravi Keneeshaa தம்பதி வந்து ரொம்ப பிரமாதமான ஜோடி, இவங்க ஒருவருக்கொருவர் உருவாக்கப்பட்டவர்கள், மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்லாம் பேசி பல பேர் பேட்டி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து யூடியூப்பில் பேச வைப்பதற்கு ஒரு முயற்சி நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு கருத்தை உருவாக்குவதற்கான ஒரு பெரிய வேலையை ஒரு பெரும் தொகையை செலவு பண்ணி நடத்த போகிறாங்கன்னு நாங்கள் சொன்னோம். அதுதான் இப்போ 2-3 நாளாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும், பல பேர் நீங்கள் எதிர்பார்க்காத பல பேர் அரசியல் விமர்சகர்கள்லாம் இதுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து அவங்க 2 பேரும் எப்படிப்பட்ட தம்பதிகள் தெரியுமா, Aarti எவ்வளோ பெரிய குடும்பக்காரி தெரியுமா, அவங்க அம்மா எவ்வளோ பெரிய குடும்பக்காரி தெரியுமான்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் சொன்னது வந்து எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு இடையில பாருங்கள், jayamravi வந்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர். இன்றைக்கும் வந்து அவருடைய மார்க்கெட்டெல்லாம் ஒன்றும் ஒரே அடியெல்லாம் கீழே விழுந்துடல, ஒரு சிறப்பான இடத்துல தான் இருக்கார். இப்போ ஜீனின்னு ஒரு படம் வரப்போகுது. ஒருவேளை இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறுச்சுன்னா jayamravi வந்து ஒவ்வொரு நிறுவனமும் எனக்கு சார் எனக்கு சார்னு வந்து நின்றுவாங்க. ஆனால் ஜெயம் ரவிகிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நபர் ஒரு ஒரு கம்பெனியாக ஏறி, சார் ஒரு 2 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, பிறகு பேசிக்கலாம், நாங்கள் டேட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் ஒரு 2 கோடி ரூபா அட்வான்ஸ் மட்டும் முதல்ல கொடுங்கன்னு அவசரம் அவசரமாக கேட்பதாக ஒரு தகவல் வருது. அப்படி என்ன அவசரம், அதை வாங்கிட்டு போய் யார்கிட்ட இவர் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கம்பெனி தரப்புலேயே பேசி சிரிக்கிற ஒரு விஷயமாக மாறி இருக்குது. இப்போ jayamravi மாதிரி கௌரவமான ஒரு மிடுக்கான ஏற்கனவே பல வெற்றிகளை கொடுத்த ஒரு ஹீரோ தன் தரப்பு ஆட்களை கம்பெனி கம்பெனியாக அனுப்பி ஒரு 2 கோடி ரூபா முதல்ல கொடுங்கன்னு கேட்பது எவ்வளவு மோசமான ஒரு செயல். இதை அவர் நினைக்கணும்ல. ஸோ அவரை மீறி எல்லாமே போயிட்டுருக்கு. அதைத்தான் நம்ம இங்கே சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயமா பார்க்குறேன்.